கண்ணிலே அணையாத தீயலை.
அன்னைக்கு நான் வந்தப்ப நீங்க ஏதாவது சொல்லி அனுப்பிச்சிருக்கலாம் இல்லையா? ஏன் என்ன உள்ள வர சொன்னீங்க?
அனைவருக்கும் வணக்கம். இந்த மாலை பொழுதுல வந்து உங்களை எல்லாரையும் வரவேற்கிறேன். ஆயிரவிளக்கு சட்டமன்ற தொகுதியில் வந்து விளையாட்டுத்துறை இளைஞர் நலம் அமைச்சர் வந்து நமச்சிவாயபுரம் பகுதியில் வந்து இன்டோர் ஷட்டில் ஆடிட்டோரியம் வந்து இன்னைக்கு வந்து திறந்து வச்சிருக்காங்க. இது சட்டமன்ற உறுப்பினரோட நிதியிலேருந்து ஒன்று புள்ளி ஆறு கோடி செலவில் இந்த பெரிய ஆடிட்டோரியம் நடந்துட்டுருக்கு. இந்த ஆடிட்டோரியம் உருவான முக்கிய காரணம், இங்கே இருக்கிற தொகுதி மக்கள் வாக்கு கேட்கும் போது சொன்னாங்க, இங்கே நிறைய இளைஞர்கள் இருக்காங்க, அவங்க விளையாடுறதுக்கான அரங்கம் தேவைன்னு சொன்னாங்க. எங்கள் zonal secretary city Babu sir வந்து ரிக்வெஸ்ட் வச்சாங்க. எங்களோட பகுதி செயலாளர் வந்து வினோத் வேலாயுதம் ரிக்வெஸ்ட் வச்சாங்க. இவங்க ரிக்வெஸ்ட்டை நான் உள்வாங்கி இந்த முதல்ல இந்த லேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டெசர்டட் லேண்டாக இருந்தது, அன்யூஸ் லேண்டாக இருந்தது. அது ஹேபிடேட் போர்டு, நகர்ப்புற வளர்ச்சி வாழ்விட மேம்பாட்டு வாரியத்துக்கிட்டே இருந்தது. அங்கேருந்து போர்ட்லேருந்து சென்னை மாநகராட்சிக்கு நாங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி இந்த இதுக்கு உண்டான ஸ்போர்ட்ஸில் எஸ்பெஷலி ஆடிட்டோரியம் கட்டுற ஒரு ஸ்பெஷலிஸ்டான கான்ட்ராக்டர்கிட்ட நாங்கள் வந்து பேசி அவங்கள பார்ட்டிசிபேட் பண்ண வச்சு இந்த அரங்கத்தை வந்து நாங்கள் உருவாக்கியிருக்கோம். இந்த அரங்கத்தில் வந்து இன்றைக்கி வந்து எங்கள் விளையாட்டுத்துறை அமைச்சர் வந்து இன்றைக்கி சர்வதேச அளவில் வந்து தமிழ்நாட்டை வந்து ஸ்போர்ட்ஸ் சென்டராக உருவாக்குறதை வந்து வழி பண்ணிருக்காரு. அவரோட முயற்சிகள் ஏராளம். கேலோ இந்தியா கொண்டு வந்திருக்காரு. அதே மாதிரி ஸ்போர்ட்ஸில் வந்து கேலோ இந்தியாவில் தமிழ்நாடு நம்பர் டூ கொண்டு வர பொசிஷன் போயிருக்காங்க. ப்ளஸ் சர்வதேச போட்டிகளும் தேசிய போட்டிகளும் நடக்கிறவங்களுக்கு ஸ்காலர்ஷிப் ப்ரோக்ராமோ ஊக்கத்தொகை கொடுக்குறாங்க. பிறகு வட்டார ரீதியாக ஸ்போர்ட்ஸ் பர்சன்ஸை கண்டுபிடிக்கிறதுக்காக டிஸ்ட்ரிக்ட் ரீதியாக ப்ளஸ் சிட்டி ரீதியாக ஸ்போர்ட்ஸ் காம்படிஷன் நடத்தி அதுக்கு வந்து ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணி அந்த பிளேயர்ஸை ஸ்பெஷல் ட்ரைனிங் கேம்ப் பண்ண போகிறாங்க. இப்போ அவரோட வழிகாட்டுதல் பேரில் விளையாட்டுத்துறை அமைச்சர் வந்து ஸ்போர்ட்ஸ் வில்லேஜ் ஒன்று உருவாக்குறாங்க. இந்த மாதிரியான ஸ்போர்ட்ஸ் டெஸ்டினேஷனாக இருக்கும்போது தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா இளைஞர்களுக்கு தீய பழக்கங்களுக்கு போகாமல் இருக்கிறதுக்கும், கெட்ட பழக்கங்களை போய் நாட்டம் இல்லாமல் இருக்கிறதுக்கும், உடல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும், ஃபிட்னஸ்க்காகவும் இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸை வந்து நான் வலிமைப்படுத்துகிறோம். அவரோட ரெக்வெஸ்ட் வந்து ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலேருந்து ஒவ்வொரு மினி கிரவுண்ட் உருவாக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த மேற்பார்வை தான் இப்போ நாங்கள் கோபாலபுரத்தில் வந்து மினி கிரவுண்ட் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். ஒரு இன்டர்நேஷ்னல் பாக்ஸிங் ஸ்டேடியம் வந்து ரெடி பண்ணிட்டுருக்கோம். தொடர்ச்சியாக ஆயிரம் விளக்கு தொகுதியில் வந்து இளைஞர்களுக்காக பல பேர் நலத்திட்ட உதவிகளை நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம்.
அந்த கதவை திறந்து விடுப்பா. நான் ஒரே நிமிஷம்ண்ணே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.